யாழ் புங்குடுதீவில் படுகொலை செய்யப்பட்ட மாணவி வித்யாவின் கொலையை கண்டித்தும் குறித்த விடயத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என வலியுறுத்தியும் இன்று காலை முதல் யாழ்ப்பாணத்தில் பூரண ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இதனால் அங்கு கடைகள், பாடசாலைகள், வங்கிகள் உட்பட அனைத்தும் மூடப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். மேலும் தனியார் மற்றும் அரச போக்குவரத்து சேவையினரும் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் அரசே நியாயமான நீதியை வழங்கு, இல்லையேல் நாமே நீதியை கையில் எடுப்போம் என்ற பல வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
எங்களுடைய பெண்கள் சுதந்திரமாக பாடசாலை சென்று வீடு திரும்புவாராக இருந்தால் இந்த காடையர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று யாழ் இஸ்லாமிய சமூகம் இந்த பேரணியில் கலந்து கொண்டிருக்கின்றது. யாழ் இஸ்லாமிய சமூகம் இந்த பேரணியில் கலந்து கொண்டிருக்கின்றது.
ஆதரவளிக்க வந்த அன்புக்குரிய அத்தனை சகோதரர்களும், அன்புக்குரிய சகோதரர்கள் தயவு செய்து பின்னாலே வந்து உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள்.
குற்றவாளிகளை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
குறித்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களே சற்று முன்னர் யாழ் நீதிமன்ற வளாகத்தில் போலீசாருடன் மோதல்களில் ஈடுபட்டதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.